அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பொய் சொல்வது, பொய்யான செயல்பாடு எதுவுமே இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட மறுமை தண்டனை குறித்தான குற்றம். வைலுல் லில் முகத்திபீன், பொய்யர்களுக்கு வயல் என்ற நரகம் அல்லது பொய்யர்களுக்கு கேடுதான் என்பது போன்ற வசனங்கள் உண்டு. பொய்யர்களுக்குண்டான தண்டனை சம்பந்தமான நிறைய ஹதீஸ்களும் உண்டு. ஆனால் சில நேரங்களில் பொய் சொல்ல மார்க்கம் அனுமதிக்கிறது. இஸ்லாத்தினுடைய அந்த விசால போங்கை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தில் ஒரே ஒரு சின்ன பகுதியை மட்டும் நம்ம உள்வாங்கிட்டு அதுதான் மார்க்கம்னு பிடிவாதமாக இருக்கக்கூடாது. எது மார்க்கம் எது மார்க்கம் அல்ல என்பதை அல்லாஹ் ரசூல் தான் நமக்கு சொல்லணும். அப்போ பொய் என்பது பொதுவாகவே தடை செய்யப்பட்ட தண்டனை குறித்தான குற்றமாக இருந்தாலும் சில இடத்துல பொய் சொல்வதற்கு அனுமதி உண்டு. சில இடத்துல பொய் சொல்லணும், பொய் சொல்லாமல் இருக்கிறது தவறு என்கிற சூழலும் உண்டு. திர்மிதி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா யஹில்லு அல் கித்பு, பொய் என்பது அனுமதி இல்லை, இல்லா ஃபி சலாசீன், மூன்று சூழல்களை தவிர. முதல் சூழல் என்னன்னா, அப்போ மூன்று சூழல்ல மட்டும் பொய் சொல்வதற்கு அனுமதி உண்டு. முதல் சூழல் என்னன்னா, யு ஹத்திசு ரஜுலு இம்ராத்தஹு, தன்னுடைய மனைவியிடம் ஒரு ஆண் சொல்கிற பொய். எதற்காகனா, லி யுருதியஹா, அவளை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவன் சொல்கிற பொய். வல் கிதுபு, அதே மாதிரி மனைவி கணவன்கிட்ட சொல்ற பொய்யும் தான், ரெண்டும். அதாவது கணவன் மனைவி மத்தியில் ஏற்படுகிற பொய். இதனுடைய நிபந்தனை என்ன அப்படின்னா, அந்த கணவனோ மனைவியோ பாதிப்படையக்கூடாது. பாதிப்படைஞ்சா அந்த பொய் அனுமதி இல்லை. பாதிப்புனா உதாரணத்துக்கு ஒரு கடைக்கு போய் ஏதாவது ஜாமானை வாங்கிட்டு வாங்கன்ட்டாக, மறந்துட்டு வந்துட்டோம், திரும்ப போய் வாங்கிட்டு வந்துடுவோம். நான் சொன்னனே மறந்துட்டீங்களே அப்படின்னாட்டா, நீ சொல்லவே இல்லைப்பா வாங்கிட்டு வந்தாரேன்னு போறோம்ல, இது சொல்லவே இல்லைப்பாங்கிற பொய். இந்த பொய்யினால அந்த பெண் பாதிக்கப்படுறது இல்லை. ஏன்னா நம்ம தப்பிக்கிறதுக்காக அந்த பெண்ணுடைய பொறுத்த வேணா, ஆமா சொன்ன நான் அப்படிதான் போக மாட்டேன்னு பெரிய சண்டையில போய் முடியும். இந்த மாதிரி சில சின்ன சின்ன பொய்கள், வீட்டுக்குள் கணவன் மனைவி என்கிற முறையில் சொல்லிக் கொள்கிற பொய்கள், ஆஹ் அதே மாதிரி சில பல பொய்கள் கணவன் மனைவிக்குள் நடக்கிறது. என்ன நிபந்தனைனா, அந்த மனைவி பாதிப்படையக்கூடாது. பாதிப்படைஞ்சா அந்த பொய் அனுமதி இல்லை. அப்போ இது முதல் பொய். இது ரொம்ப ஆழமான விஷயங்கள். நம்ம வேற ஒரு செய்தி தலைப்படுத்து வர்றங்காட்டி அதை நம்ம தெளிவாக சொல்லலை. சுன்ன ஜமாத் உலமாக்கிட்ட தெளிவு கேட்டுக்கிடுங்க. ரெண்டாவது என்னன்னா, வல் ஹர்பு, போர்க்களத்தில் சொல்லக்கூடிய பொய். போர்க்களத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மள்ட்ட ஒரு ஐம்பதாயிரம் போர் வீரர்கள் தான் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நாங்கள் மூணு லட்சம் பேர் வந்திருக்கிறோம்னு சொல்றது எதற்காகனா, இஸ்லாத்தை உயர்த்தி கொடுப்பதற்காக அந்த பொய். அதே மாதிரி போர்க்களத்தில் நம்மள்ட்ட ஆயுதம் கம்மியாக இருக்கும், அதிகமாக இருக்கிறதாக சொல்கிறது, இந்த பொய்யும் அனுமதி. மூன்றாவது வல் கிதுபு லியுஸ்லிஹ பைனன்னாஸ்.
மக்களுக்கு மத்தியில் சமாதானம் ஏற்படுத்துவதற்காக சொல்கிற பொய். எப்படின்னா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அந்த சண்டை போட்டவங்கள்ட்ட போய் ஒரு போய் ஏப்பா ஏப்பா சண்டை போடுற அப்படின்னு நம்ம சமாதானப்படுத்துகிறோம். அப்போ அவர் சொல்கிறான், அவன் மட்டும் கையில் கிடைச்சான்னா அடிச்சு அவனை பல்ல உடச்சு அப்படி இப்படின்னு நம்மகிட்ட சொல்கிறார். இதை எல்லாம் கேட்டுட்டு அவர் பேசிட்டு ஏ ஆப்போசிட் பார்ட்டி ரெண்டாவது நம்பர்கிட்ட போய் அவர்கிட்ட போய் நான் உண்மையை தான் சொல்கிறேன், நம்ம பல்ல உடைச்சிடுவேங்கிறான், பார்த்து நடந்துக்குப்பான்னு சொல்லக்கூடாது. அவங்கள்ட்ட போய் அடே போனோம்டா போனோம்னா ஒரே அழுக, நான் ஏன் தான் இப்படி அவசரப்பட்டு நான் பேசினேன்னே தெரில, அவர் எங்கள் அண்ணன் தான், என்னை அவர் தான் வளர்த்தாரு அப்படி இப்படின்னு ஒரே அழுகப்பா பேசவே முடியலப்பா. இந்த பொய் எதுக்குன்னா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறதுக்கா. இவன்ட்டு வந்து நாங்கள் போனோம், நான் அவர் வந்துட்டு என் தம்பி அவன் என் புள்ள, நான் கொஞ்சம் நிதானமாக இருந்திருக்கணும், நான் தான் அவசரப்பட்டேன்னு ஒரே வருத்தம் கொன்னேன். எதுக்குன்னு சேர்த்து வைக்கிறதுக்காக. இங்கே சொல்றது அப்படியே அங்கே சொல்லக்கூடாது. இந்த இடத்துல இந்த மூன்று சூழல்கள், முதல்ல வந்துட்டு கணவன் மனைவிக்கு மத்தியில, ரெண்டாவது வந்து போர்க்களத்துல, மூன்றாவது வந்துட்டு இரண்டு நபர்கள் அல்லது இரண்டு குழுக்களை சமாதானம் செய்வதற்காக பொய்கள் மார்க்கத்தில் அனுமதி உண்டு. இந்த ஹதீஸ் வந்து திர்மிதி ஷரீஃப்ல இடம்பெற்றிருக்கு. அப்ப பொய் அனுமதி உண்டுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சா இந்த மூணு சூழல்ல. இதுல பொய் ஒரு இந்த இந்த மூணு சூழல்ல ஏதாவது ஒரு சூழலுக்காக நாம் பொய் சொல்கிற பொழுது அந்த பொய் சொல்றோம் தெரியுதுல, தெரிஞ்ச உடனே என்னமோ விகாரமா பாவம் பண்ண மாதிரி பிரச்சாரம் செய்யக்கூடாது. அதனுடைய உள்ரங்கம் என்னன்னு செய்யறவங்க தான் தெரியும். உடனே ஒவ்வொருத்தட்டையும் நான் இதற்காகத்தான் பொய் சொல்றேன், இந்த பின்புலத்துல தான் பொய் சொல்றேன்னு ஸ்டிக்கர் ஒட்டிட்டுலாம் சொல்ல முடியாது. அல்லாஹ் ரசூலுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம், அது உள்ரங்கமா அவங்கவுங்க தான் முடிவு பண்ணுவாங்க அப்படின்றது புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படி பொய் சொல்லுதல் அப்படிங்கிறது நிறைய பெரியவங்க செஞ்சிருக்கிறா, நிறைய மகான்கள் செஞ்சிருக்கிறா. புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்க நபிமொழி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லம் யக்திபு இப்ராஹிம் செய்தனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இல்லா சலாச கதிபாத்தின், மூன்று பொய்களை தவிர எங்கேயுமே பொய் சொல்ல, மூன்று இடத்துல இப்ராஹிம் நபி பொய் சொன்னாங்க அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுது. என்ன அப்படின்னா, அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட இஸ்லாத்தை சொல்லும்போது அங்க சிலைகள்லாம் இருந்த சிலைகளை வணங்கி கொண்டிருந்த அந்த ஒரு இடத்துல என்ன செய்யறாங்கன்னா, எல்லா ஊர் மக்கள் எல்லாம் வந்துட்டு வெளி திருவிழான்ட்டு வெளியே போறாங்க. அப்ப இவரு நீயும் வாப்பா அப்படின்னோன்னா இவங்களுக்கு புகு அதாவது நல்லதை புகுத்தணும்னு நினைக்கிறாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் தான் இவங்க அந்த வேலையை செய்ய முடியும். அதனால என்ன செய்யறாங்கன்னா, ஏன்ப்பா நீ வரல எனக்கு இன்னி சகீம், நான் நோயாளி அப்படிங்கிறான். இது முதல் பொய். அது நல்லா தான் இருந்தாங்க, ஆனா நான் நோயாளி அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது வந்துட்டு இவங்க எல்லாம் ஊருக்கு போனதுக்கப்புறம் அங்கே போய் அங்கே அவங்க வணங்கி கொண்டிருந்த சிலைகள்லாம் எல்லாத்தையும் உடைச்சி, சின்ன சிலை பெரிய சிலை நிறைய கிடந்துச்சு, எல்லாத்தையும் உடைச்சிட்டு இருக்கிறதுல ரொம்ப பெரிய சிலை இருக்குமே அந்த ஒரே ஒரு சிலையை மட்டும் என்ன செஞ்சாங்கன்னா விட்டுட்டு அதனுடைய கழுத்துல அந்த உடைச்ச கோடாரி மாட்டி விட்டார். மாட்டி விட்டு எல்லா ஊர் மக்களை வந்து யாரப்ப நீ மட்டும்தான் ஊர்ல இருந்தா யார் உடைச்சதுங்கும்போது அந்த பெருசு தாங்க உடைச்சிச்சுன்னா நல்லா கவனிக்கணும். ஆஹ் பல் ஃபாலஹு அப்படின்ற வார்த்தை ஹதீஸ் குரான் ஆயத்து.
பெருசு தான் உடைச்சிச்சு அப்படின்னா இது ரெண்டாவது பொய். மூணாவது, அவங்களுடைய மனைவியார் சாரா அம்மாவை கூட்டிட்டு போகும்போது அந்த அங்க நாட்டுடைய வழக்கம் என்னன்னு அப்படின்னா, ஒரு அழகான பெண்ணாக இருந்தால் கணவனாக இருந்தால் கொலை பண்ணிடுவாங்க, அண்ணன் தம்பி அத்தான்னு சொன்னா அவனை விட்டு போட்டு பிள்ளை மட்டும் கூட்டிட்டு போயிடுவானுவ. அப்ப அந்த இடத்துல வந்து உக்தி, இது எங்க சகோதரின்னா, இது மூணு பொய் சொன்னதாக இது இருக்கு. ஏ நம்ம இந்த இடம் இப்ராஹிம் நபி எதுக்கு சொன்னாங்கன்னு மஸ்லஹத்து, நல்லதை அங்க நடக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா இதுக்கு நம்ம அஹ்லு சுன்னாவுல நபிமார்களா இருக்கிறங்காட்டி அவங்க பொய் சொல்லலை, இது வந்துட்டு பொய் போன்று இருக்கிற உண்மை. சக்கீம் ஆஹ் நோயாளி அப்படின்னு சொன்னது என்ன, என்ன உள்ளத்தளவுல நான் அவங்கெல்லாம் சிற்கில் இருக்கிறாங்களேன்னு கவலை என்கிற நோயில் இருக்கிறேன்னு கருத்துல சொன்னாங்க அப்படிங்கிற விளக்க உரை. ரெண்டாவது, அந்த கபீருகும் ஆஹ் இருக்கிறதுலே பெருசு தான் உடைச்சிச்சுங்கிறது கடவுளாக வணங்கப்படக்கூடியதுல உயர்வான பெரியவன் அல்லாஹ் மட்டும்தான், அப்ப அல்லாஹ் தான் அதை உடைச்சான் அப்படிங்கிற கருத்துல சொன்னாங்க, அது பொய் அல்ல. ரெண்டாவது வந்துட்டு இவர் என்னுடைய சகோதரி உக்தினாங்கல்ல, முஸ்லீமா பிறந்த ஒவ்வொருத்தரும் சகோதரத்துவமானவங்க கருத்துல சொன்னாங்கன்னு விளக்கம் சொல்லி அது பொய் இல்லை என்கிற சொல்வது அஹ்லு சுன்னாவுடைய ஸ்டாண்ட். அதை எப்படியோ ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற போது எதிரில் இருக்கிறவங்க மறைப்பதற்காக சில பொய் போன்று சொல்வது அனுமதி ஒன்றுங்கிறது தெரிகிறது. அப்ப இச்சமுதாயத்துல நாம் இருக்கிற பொழுது ஒரு பள்ளிவாசல்ல வந்து ஒரு பிதத்வாதிகள், இஸ்லாமிய கொள்கைக்கு எதிரானவர்கள், அஹ்லு சுன்னாக்கு எதிரானவர்கள் அதை ஃபுல்லாக ஆக்குபேட் பண்ணி அந்த பள்ளிவாசல்ல உருவ வழிபாட்டை கொண்டு வர தயாராகிறாங்கன்னா, உருவ வழிபாடுன்னா என்ன? அல்லாஹ் உருவம் இருக்குங்கிற கொள்கை உருவ வழிபாடு. நபிமார்கள் பாவம் செய்வாங்கிற கொள்கை வேற, பாவம் செய்யற யாரையோ பின்பற்றுறது. குரான்ல பிழை இருக்குங்கிற தப்பு இருக்குங்கிற கொள்கை வந்துட்டு அது வேதம் அல்ல, வேற எதையோ ஒண்ணு சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு டீம், பிதத்தான டீம் பள்ளிவாசலை கைப்பற்ற முனைகிற பொழுது சில பொய்களை சொன்னால் பள்ளி அங்கே காப்பாற்றப்படுமையானால் கண்டிப்பாக அந்த பொய்யை சொல்லணும். ஏன்னா இதுல நம்ம திர்மிதி ஷரீஃப்ல சொன்ன மூன்று சூழல்ல ஹர்பு போர்க்களம்ங்கிறது இஸ்லாத்தை உயர்த்துவதற்காக. இந்த இடத்துல இஸ்லாத்தை உயர்த்துறதுங்கிறது பள்ளிவாசலை காப்பாத்துறது. நாளைக்கு நம்மளுடைய வாரிசுகள், நம்முடைய பிச்சடங்கள் அங்க வந்து ஃபாத்திஹா ஓதணும், மௌலிதுகள் ஓதணும், தர்காக்கள் போய் மகான்கள்ட்ட வசியலா செய்யணும், இதெல்லாம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது. இதை செய்வதற்கு சட்டத்தை அவங்க பயன்படுத்தி சட்டத்துடைய பின்புலத்துல வந்து ஆக்குபேட் பண்றாங்கன்னா சில சூழ்ச்சிகள் சில சூழ்ச்சிகள் செய்து அந்த பள்ளிவாசல் நம்ம காப்பாற்ற முடியும்னா சில பொய்களை ஊக்கமாக சொல்வதில் தவறல்ல அப்படிங்கிறதான் இதனுடைய தாத்பரியத்தில் இருக்கு. சரியத்துல சில சூழல்கள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தன் ஆக்ரோஷமா வர்றான், கத்தி எடுத்துட்டு ஒருத்தனை துரத்திட்டு வர்றான், அவன் கோபத்துல இருக்கு, நம்முடைய உடல்நிலை அவனை பிடிச்செல்லாம் அடக்க முடியாது. ஒரு தப்பிச்சு வர்றவன் நேரா நம்ம வீட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டான். அவன் கண்ணை பார்த்து கொலை பண்ண வர்றவன் கண்ணை பார்த்து அவ்வளோ ஆக்ரோஷம் இருக்கு, கையில விட்டு இருக்கு, கையில கிடைச்சா சங்கு அறுத்துருவான். இப்ப நம்மள்ட்ட கேட்கறான், அவன் அங்க வந்தானா அப்படின்னு நான் உண்மையைத்தான் சொல்லுவேன்ட்டு உள்ளதான்ப்பா ஒளிஞ்சிருக்கான், நான் உண்மையைத்தான் சொல்லுவேன்னு சொல்லக்கூடாது. அவன் இங்கேயே வரலப்ப அந்த பக்கம் எங்கேயோ போனான்னு பொய் சொல்லணும். ஏன் காரணம் என்னன்னா ஒருத்தன் உயிரை காப்பாற்றணும். அப்ப ஒரு பள்ளியை காப்பாற்றுவதற்காக சில சூழல்களில் நாம் பொய் சொல்லக்கூடிய சூழல் வந்தால் அதை நாம் செய்யணும் என்பதுதான் இந்த இதாக இருக்கு. எனவே பொய் சொன்னாங்க, பொய் பள்ளின்னு அல்ல, நம்ம இஸ்லாத்தை காப்பாற்றுவதற்காக, இஸ்லாத்துடைய உயர்தரத்துக்காக சில பள்ளிகள் என்ன செய்வாங்கன்னா, இப்போ வக்ஃப் போர்டுன்னு இருக்கு, அதனுடைய கணக்கு வழக்கெல்லாம் செய்யும்போது சில நெளிவு சுழிவுகள் செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கு. நம்ம பள்ளிவாசலை மட்டும் செய்யல, எல்லாம் செய்யறா, யாரும் ஜோப்பில் தூக்கி போட்டுட்டு போறதில்லை. இந்த நெளிவு சுழிவுகள் அனுமதி உண்டு. அதுக்கு என்ன ஒரே ஒரு நிபந்தனைனா, எல்லா பேரும் ஊக்கமா அந்த ஆயுதத்தை கையில எடுக்கக்கூடாது. அது உலமாக்கள்கிட்ட கலந்து சரியத்துக்கு உட்பட்டது தானா, இது சரியத்தை விட்டு வெளியே போகலையா? ஏன்னா நல்லது செய்யறவங்கிற பேர்ல வட்டிக்கு போய் விட்டுறக்கூடாது. பள்ளிவாசல் சொத்தை வந்துட்டு குத்தகைக்கு விடுறது, வட்டிக்கு வரவு செலவு வாங்கி நாங்கள் நல்லது தானே செய்யறோம்னு சொல்லக்கூடாது. சரியத்தினுடைய பார்வையில அது ஆகுமாக இருக்குமே ஆனால் சில பொய்களை சொல்லி பள்ளியை காப்பாற்றுவதில் தவறல்ல என்பது மட்டுமல்ல, அது கட்டாயம் கூட. அது ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அந்த மூ சொன்ன மூணு சூழலையும் பார்த்தோம்னா, அந்த இஸ்லாத்தை காப்பாற்றுவதற்காகவும் தன்னுடைய பிச்சடங்களை பாதுகாப்பதற்காகவும் தான் அதை சொல்லியிருக்கிறா இல்லையா? அது போன்று சில சூழல்கள் வந்தால் அப்படி சொல்லணுமே ஒழிய அப்படி சொல்வது விரோதம் அல்ல என்கிற அழகான கருத்தை நபிமொழிகள் நமக்கு சொல்லித் தருகின்றன. மார்க்க மார்க்கத்தை உயிர்ப்பிக்கிற சந்தர்ப்பம் வருகிற பொழுது அது போர்க்களமாக இருந்தாலும் பொய்க்களமாக இருந்தாலும் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான பொய் சொல்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி.